ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பாருங்க, ரொம்ப ஆசைப்பட்ட உறவு, நேசிச்ச உறவு திடீர்னு பேசாம விலகி போனாங்கன்னா அவங்கள தேடி போவாதீங்க. இந்த ஒரு சொல் மட்டும் போதுங்க, கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அன்பு காணிச்ச உறவு, ரொம்ப நேசிச்ச உறவு திடீர்னு பேசாம அமைதியா போனாங்கன்னா நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதனால இவங்க அமைதியா இருக்காங்க, எதனால பேசாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் உங்களுக்குள்ளே பல கொஸ்டின்ஸ் வரும். அப்போ இப்படி இதை யோசித்து யோசித்து மனசளவுல கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருப்பீங்க, உண்மையா இல்லையா? இப்படிப்பட்ட உறவுகள் பேசாம இருக்கிற காரணங்கள் முதல்ல தெரியணும். ஏன்னா இவங்க ரொம்ப அன்பை வச்சிருப்பாங்க, ரொம்ப பாசத்தை வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பேசாம இருக்காங்கன்னா சும்மா காரணம் இல்லாம சில உறவுகள் பேசாம இருக்காதுங்க. குறிப்பா இவங்க ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க, அவங்கதான் இப்ப பேசாமையும் இருப்பாங்க. இது காரணம் கேட்டு கேட்டு நீங்க கன்ஃபியூஸ் ஆகுறீங்கல்ல. மொத காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு உங்க மீது இருக்கிற நம்பிக்கைகள் குறையும் போது. உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க ஏதோ ஒரு காரணத்துல அவங்க நம்பிக்கைய குறையிறது மாதிரி உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தா அந்த நம்பிக்கை, உங்க மீது உள்ள நம்பிக்கை உடையும் போது அவங்க பேசாம இருக்கலாம். ஒரு உறவு உங்களை ரொம்ப நம்பிக்கிட்டு நீங்க தான் உலகம், நீங்க தான் உயிர் அப்படின்னு சொல்லி வேற எதையுமே யோசிக்காம உங்க அன்புக்காக மட்டும்தான் உங்களை சுத்தி சுத்தி வருது அப்படின்னா அந்த உறவுகளை அலட்சியப்படுத்துறது, இவங்க தானே எங்க போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு அலட்சியமான ஒரு பார்வை. அவங்க மதிப்பை உணர்றது கிடையாது. இப்படி இரு இப்படி அலட்சியப்படுத்தும் போது கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, உங்க அலட்சியங்கள் ஓவர் ஆகும் போது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், கால் பண்ணும்போது கால் அட்டன் பண்றது கிடையாது, சரியான பதில் கொடுக்கறது கிடையாது, எதையுமே ஒளிவு மறைவு இல்லாம பேசுறது இல்லை, ஏதோ ஒரு மறைச்சு பேசுற மாதிரி பேசும்போதும் உங்க மீது இருக்கிற நம்பிக்கைகள் உடையறதுக்கு நீங்களே காரணமா இருக்கீங்க. வேற யாரும் காரணம் இல்லைங்க, நீங்களே காரணமா இருக்கும்போது அவங்க நம்பிக்கை இழந்து உங்க மீது இருக்கிற அந்த நம்பிக்கைகள் இழக்கும் போது என்ன பேசி என்னத்துக்கு, எப்ப பார்த்தாலும் அலட்சியப்படுத்திட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசளவுல காயப்பட்டு உங்களை விட்டு விலகி போவாங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க,
இப்படி பேசிட்டு பேசாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு
காரணம். இது என்ன அப்படின்னா, இது இவங்கெல்லாம் உண்மையா நேசிச்சவங்க, உண்மையா அன்பு வச்சவங்க, உண்மையா பாசம் வச்சவங்க இன்னைக்கு இப்படி இருக்காங்க.
இன்னொன்னு என்னன்னா, தேவைக்காக மட்டும் பேசுகிற உறவுகள். அவங்களுக்கு தேவை இருக்குன்னா மட்டும் நம்மளுக்கு கால் பண்ணி பேசுவாங்க. அந்த தேவை இல்லை அப்படின்னா நீங்க யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லி நடந்துக்குவாங்க. இப்படிப்பட்ட உறவுகள் தேவை முடிஞ்ச உடனே கலத்தி விட்டுட்டு போகக்கூடிய உறவுகள். இது ஒரு போலியான உறவு. இந்த உறவும் பேசாம இருக்கலாம். நான் இப்ப சொல்ற டிப்ஸ் வந்து போலியான அன்புக்குள்ள இருக்கிறவங்க இல்லைங்க, உண்மையா அன்பு வச்சு, உண்மையா நம்பிக்கை வச்சு, உண்மையா பாசம் வச்சுட்டு அந்த நம்பிக்கை உடைஞ்ச பிறகு பேசாம இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வார்த்தை யூஸ் ஆகும். அது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி கேட்க ஆசையா இருக்குல்ல? அது வேற ஒண்ணுமே இல்லைங்க, அமைதியா இருங்க. மௌனம். மௌனத்தை விட சிறந்த வார்த்தை இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. உங்களை புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் புரிய வைக்கணும், என்னுடைய அன்பை நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரம் வார்த்தைகளால புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி நீங்க சொன்ன வர அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்க மதிப்பு உணர முடியாது, உணர்ந்துக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க அதுக்கு டைமே கொடுக்கறது இல்லையே. அப்போ உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியணும். ஆனாலும் நீங்க ஏதாவது ஒரு விதத்துல அவங்க மனசை காயப்படுத்தி உங்க மீது தப்பு இருந்தாலும் மன்னிப்பு கேட்கலாம், அது தவறு கிடையாது. ஏன்னா உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க விட்டு விலகி போயிட்டாங்கன்னா திருப்பி அகைன் அவங்க வந்து வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனாலதான் சொல்றேன், இல்ல உங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லாம அவங்க சரியா உங்களை புரிஞ்சுக்காம உங்களை அவாய்ட் பண்ணிட்டு உங்களை இக்னோர் பண்ணிக்கிட்டு உங்களை அலைய வச்சு பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க கொடுக்குற பதில் என்ன தெரியுமா? மௌனம், அமைதி. இந்த அமைதி பல விதத்துல அவங்ககிட்ட பேசும். நீங்க கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி அவங்கள புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவங்க பின்னால சுத்தும் போது இல்லாத அந்த புரிதல், உங்க வேல்யூ, உங்க அமைதி அவங்களுக்கு புரிய வைக்கும். அதனால தான் சொல்றேன், அமைதியா இருங்க. காரணம் கேட்டு சண்டை போடாதீங்க, கோபப்படாதீங்க. காரணத்தை விளக்கத்தை சொல்லி தான் அந்த உறவுக்கு நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வைங்களேன், அமைதியா விலகி வாங்க. அந்த அமைதி பல விதத்துல அவங்களுக்கு புரிய வைக்கும். என்ன நம்பாம இவ்வளவு நாள் என்கிட்ட பேசிட்டு இருந்தது இவ்வளவுதானா அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர வைக்கும். நீங்க அமைதியா இருக்கும்போது உங்களை பற்றின சிந்தனைகள் அவங்களுக்கு மேலோங்கி நிற்கும். உங்க உண்மையான அன்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதாவது ஒரு அழகான ஒரு விலையேற பெற்ற ஒரு பொருள்னாலும் சரி, விலை குறைவான ஒரு பொருள், உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நீங்க அனுதினமும் பயன்படுத்தக்கூடிய பொருள் உங்க கையில இருக்கு அப்படின்னா அதுக்கு வேல்யூ தெரியவே தெரியாதுங்க. ஒரு நாள் ஒரே ஒரு நாள் நீங்க மிஸ் பண்ணி பாருங்க, அது உன்னுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். அதுவரை தெரியாதது அது மிஸ் ஆகி போகும்போது தான் தெரிய வரும். அப்படிதாங்க உங்க அன்போ உங்க மதிப்போ இவ்வளவு நாள் கூடவே இருந்து அவங்க பின்னால கெஞ்சி அலைஞ்சு திரியும் போது வர புரியாதது, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி போய் கெஞ்சும் போது புரியாத அந்த அன்பு உங்க அமைதி உங்க மௌனம் புரிய வைக்கும். உங்க வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி உணர வைக்கும். உங்க மதிப்பை அவங்களுக்கு தெரியப்படுத்தும். அதனாலதான் சொல்றேன், மௌனம் தான் அந்த பெரிய சொல்லுங்க. சொல்லி சொல்லி புரிய வைக்காதது மௌனம் சொல்லாமையே புரிய வைக்கும். அதுவும் உண்மை அன்பு வச்சிருந்தாங்கன்னா. போலியான அன்பு வச்சிருந்து ஏதோ ஒரு தேவைக்காக பழகி இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா என்னடா இவ்வளவு நாள் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க, இனியாவது நிம்மதியா இருக்கலாம், ஒரு தலைவலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கடமையை பார்த்துட்டு உங்க வேலையை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, உங்களை வந்து கெஞ்சவும் மாட்டாங்க, உங்களை வந்து பேசவும் மாட்டாங்க. அட் the same time அன்பா உண்மையா வச்சிருக்கவங்க உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா உங்களை விட்டுட்டு அவங்களால இருக்க முடியாது, உங்க அன்பு இல்லாம அவங்களால வாழ முடியாது. இப்படி ஒரு உறவு இருந்தா கண்டிப்பா உங்க அமைதி தான் மிகப்பெரிய சொல். உங்களை புரிய வைக்கிற ஒரு ஆயுதம், உங்க மதிப்பை உணர்த்தக்கூடிய ஒரு ஆயுதம். அதனால யாருக்கிட்டையுமே புரிஞ்சுக்கோ, என் அன்பை புரிஞ்சுக்கோ, என்கிட்ட பேசாம இருக்காத அப்படின்னு சொல்லி எல்லாம் கெஞ்சாதீங்க. உங்க மதிப்பை நீங்க உயரு உணருங்க. இன்னும் உங்க மதிப்பை உயர்த்துங்கன்னு சொல்லுவேன். ஒரு மா மாம்பழம் இருக்குல்ல, அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை தூக்கி தூர போடுவோம். அந்த கொ நம்ம பார்க்கறதுக்கு அது ஒரு கொட்டை அவ்வளவுதான். ஆனா அந்த மாம்பழம் மாமரமா ஆகும். அந்த கொட்டை நிறைய இடத்துக்கு பழத்தை கொடுக்கும். அதே மாதிரிதான் உங்க வேல்யூ.
ஒருத்தங்க தூக்கி தூர போட்டாங்கன்னா உங்கள் வேல்யூ தெரிஞ்சவங்க, உங்களை உண்மையாக நேசிக்கிறவங்க, உங்கள் அன்பை புரிஞ்சுக்கவங்க, உங்கள் உணர்வுக்கு மதிப்பளிக்கவங்க கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. என்றைக்குமே வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னாலும் சரி, ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அது காரணம் இல்லாமல் நடக்காதுங்க. அது நம்ம வாழ்க்கையில் பல பாடங்களை நமக்கு கற்றுத்தரும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெறுப்பான நிகழ்வு நடந்தா வர, கசப்பான நிகழ்வு நடந்தா வர, அது உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பாடத்தை கற்று தந்துட்டு போகுது. தோல்வி நினைக்காதீங்க, இது உங்கள் வெற்றிக்கு கிடைச்ச பாடம் அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் அதில் ஏதாவது உணவு உணர்ந்திருப்பீங்க. அதனால் யாருக்கிட்டையுமே அன்பை கெஞ்சி இல்லைன்னா பின்னால் அலைஞ்சு தான் பெறணும்னு கிடையாதுங்க. கண்டிப்பாக உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மௌனமாக இருந்தாலே உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மௌனமாக இருந்து உங்கள் மதிப்பை உயர்த்தும் போது கண்டிப்பாக நீங்கள் தேடி போகண்டாம், உங்களை தேடி எல்லாருமே வருவாங்க. இந்த உலகத்தில் நீங்கள் வந்து பட்டாம்பூச்சியாக இருக்கணும் அப்படின்னு இல்லைங்க, பூவாயிருங்க. நிறைய பூக்கள் இருந்தால் தான் பூக்களை தேடி பட்டாம்பூச்சி வரும். கண்டிப்பாக நீங்கள் பூவாயிருங்க. அதாவது உங்கள் மதிப்பு உயரும்போது உங்களை நேசித்தவங்க பட்டாம்பூச்சி போல் உங்கள் கூட அருகில் வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.